E T Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த செக்மெண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்ட கொஷினுக்கு வந்து நாங்கள் ஆன்சர் பண்ண போகிறோம். Rajendran R seven two five six அப்படிங்கிற ஒரு நேயர் கேட்டிருக்காரு. இவருடைய கொஷினே வந்து கொஞ்சம் லென்த்தியாக இருக்குது. பட் நான் அந்த கொஷினை முதல்ல படிச்சிடுறேன். Sir, have taken Jeevan Labh policy for twenty five lakhs sum insured. I am paying premium for premium from two thousand sixteen for one lakh forty four thousand annually. I have paid premium for seven years. The agent told that I may get eighty-four lakhs after twenty-five years on maturity. My doubt is I may get eighty-four lakhs or less, whether I can continue the policy up to maturity or I can cancel the policy now and get the proceeds. Please give your valuable advice. This is L I C policy. So Jeevan Labh அப்படிங்கிறது வந்து ட்ரெடிஷ்னல் பாலிசிங்கிற வகையை சாரும். இதில் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா one point four four lakhs வந்து பே பண்ணுறாரு for the next twenty five years. அப்போ அவங்க பே பண்ணக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா for the twenty five years அவர் வந்து தேர்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் தான் அவர் பே பண்ணுறாரு. ஸோ நம்ம வந்து ஒரு எயிட் பர்சன்ட் சாரி நம்ம வந்து ஒரு சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் சொல்லியிருக்கோம் மேக்ஸிமம் வந்து ட்ரெடிஷ்னல் பிளானில் கிடைக்கும். அந்த சிக்ஸ் பர்சன்டேஜ் அப்ளை பண்ணோம் அப்படின்னா அவருக்கு வந்து அவங்க இந்த ஏஜென்ட் முகவர் சொன்ன மாதிரி எயிட்டி ஃபோர் லேக்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அதே சமயம் இந்த மணி இருக்கு இல்லையா, இந்த மணி வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம்னா அதே one lakh forty four thousand per annum for the twenty five years அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை at the rate of fifteen percentage three point nine four crores. Where is eighty four lakhs, where is three point nine four crores? இப்போ என்னுடைய ஆன்சர் வந்து என்னென்னா, நீங்கள் டிசைட் பண்ணீங்க. என்னுடைய ஆன்சர் என்னென்னா, இப்போ நீங்கள் ஏழு வருஷம் கட்டியிருக்கீங்க. அந்த ஏழு வருஷம் கட்டினதுக்கு ஒரு தொகை வரும். அந்த தொகையை எடுத்துங்க. அதுக்கப்புறமா இன்னும் பதினெட்டு வருஷ தொகையை நீங்கள் டேரெக்டாக மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபியில் போட்டுட்டு வாங்க. அதோடு இந்த ஏழு வருஷ தொகையை கிடைக்கிறதையும் நம்ம போட்டோம் அப்படின்னதுன்னா அது வந்து பதினெட்டு வருஷத்துக்கு அந்த ஏழு வருஷ தொகை ஒன் டைமாக வந்து காம்பவுண்ட் ஆகும். இந்த one point four four lakhs வந்து நெக்ஸ்ட்டு எயிட்டீன் இயர்ஸ் காம்பவுண்ட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா ரஃப்லி அபவுட் உங்களை அட்லீஸ்ட் ஒரு மூணு கோடியாவது வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னதுன்னா உங்களுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன். ஒன்று, இந்த இன்சூரன்ஸ் பாலிசியை டில் அந்த இருபத்தஞ்சி வருஷம் கண்டினியூ பண்ணுறது, அல்லது இங்கேருந்து இன்னொரு அந்த பணத்தை எடுத்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதே இருபத்தஞ்சி வருஷத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கணும். So at the end of the day வந்து பார்த்திங்கன்னா இன் போத் the cases உங்களுடைய ரிசல்ட்ஸ் என்றைக்கு வரப்போகுது, இருபத்தஞ்சி வருஷம்தான் இருக்குது. அப்படிங்கும்போது இன்றைக்கி வந்து நான் என்னடா அது நான் போட்ட காசே வரல அல்லது போட்ட காசு தான் வந்திருக்கு அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறதை விட இன்னும் இருக்கக்கூடிய பதினெட்டு வருஷத்தை வந்து நீங்கள் எடுத்து அதை மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதை விட அட்லீஸ்ட் வந்து ஒரு two to three X, minimum three X வர்றதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. பட் நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக யோசிச்சிங்கன்னா, இதை பார்த்துட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்க, கமெண்ட் அடிப்பாங்க, சார் மியூச்சுவல் ஃபண்டுனா கேரண்டி கிடையாது, நாளைக்கு வந்து மார்க்கெட் கீழே வரலாம், ஆனால் எல்ஐசினா கேரண்டி அப்படிம்பாங்க. இது வந்து என்னென்னா எமோஷ்னலாக பேசக்கூடிய ஒரு விஷயம். ப்ராக்டிக்கலாக யோசிச்சிங்க அப்படின்னதுன்னா நான் சொல்கிறது தான் சரியான தீர்வாக இருக்கும். டிஎம் அண்டர் ஸ்கோர் எண்ட் அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. ஏன்னா பேர் இல்லை. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, which family medical insurance best for best for cover around ten lakhs அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேமிலி மெடிக்கல் இன்சூரன்ஸில் நீங்கள் வந்து என்ன பார்க்கணுன்னா, இப்போ டென் லேக் ருபீஸ்க்கு கவர் அப்படின்னதுன்னா மோஸ்ட் ஆஃப் the insurance வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மோரார்லெஸ் ஈக்குவலாக தான் இருக்கும். சப்போஸ் ஒருத்தங்களுடைய ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்க நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஆர் ஹெல்த் இன்சூரன்ஸில் வந்து நிறைய ஃபைன் பிரிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா ரேட்டு கம்மியாக இருக்கும். ஏன் ரேட்டு கம்மியாக இருக்கும் அப்படின்னா இந்த ரூமில் ரூம் ரெண்ட்டில் வந்து அவங்க ஒரு சீலிங் வச்சுருப்பாங்க, ஒரு five thousand rupees six thousand rupees அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க, அல்லது one percentage of the value அப்படின்பாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து they want to have a private room. Private ரூம்லாம் இன்றைக்கி வந்து டென் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் வரையும் இன்றைக்கி அதுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து ஒன் பர்சன்டேஜ் தான் கொடுக்குறாங்க. ஈவன் நீங்கள் டென் லேக் பாலிசி எடுத்திருந்தீங்கன்னா கூட டென் தௌசண்ட் தான் இருக்கும். அல்லது சில இதில் வந்து ஃபிக்ஸ்டாக ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு வந்து பா பாலிசி எடுத்தோம் அப்படின்னதுன்னா எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்கக்கூடாது. அதாவது காம்ப்ரிஹென்சிவ் இன்சூரன்ஸ் பாலிசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காம்ப்ரிஹென்சிவ் இன்சூரன்ஸ் பாலிசி யார் கொடுக்குறாங்களோ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா அந்த டென் லேக் ருபீஸ்க்கு அவங்க என்ன சார்ஜ் என்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க, அந் என்ன ரூபாய்க்கு, அதே மாதிரி இன்னொருத்தர் காம்படிட்டர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆன்லைன்லையாக இருக்கட்டும் அல்லது எங்களை மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கேட்டிங்கன்னா கூட ஒரு மூணு பாலிசிக்கு அதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது, எதனால் வந்து இந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாகவே பார்த்து சொல்லிடுவோம். அதனால் நீங்கள் வந்து அதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணலாம். இன்சூரன்ஸை பொறுத்தவரையும் ஐஆர்டிஏ அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பில் வர்றதுனால எந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் எடுத்திருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளைம் கிடச்சிரும், ப்ரொவைடட் நீங்கள் வந்து உண்மையான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தீங்கன்னா. ஸோ அதனால் டென் லேக் பாலிசிக்கு இது மாதிரி நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.